வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள். தனுஷு ராசிக்காரர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடத்திற்குரியவர். தற்போது அவர் நான்காம் இடத்திற்கு அர்த்தஷ்டம சனி பெயர்ச்சியாகிறார். நான்காம் இடம் என்பது வீடு, குடும்பம், சொத்து, மனநிலை, நிம்மதி, உறவுகள் மற்றும் உடல் நலம் சார்ந்த இடமாகும். எனவே இந்த காலத்தில் உங்கள் மன உறுதி, பொறுமை மற்றும் கவனம் மிக முக்கியமானவை. அர்த்தாஷ்டம சனி சவால்களை அளிக்கும் காலம். ஆனால் தடைகளை கடந்து செல்வது உங்கள் விடாமுயற்சி மற்றும் திறமையில்தான் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் தளராமல் உழைத்தால் தடையில்லாத உயர்வு உங்கள் வசமாகும். திட்டமிட்டு பணிகளை நேரம் தவறாமல் செய்தால் அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். உங்கள் திறமையை நிரூபிக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையாக இருந்தால் வெற்றி நிச்சயம். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் தாமதமாகலாம், ஆனால் உழைப்பின் மூலம் கிடைக்கும். உறவுகளிலும் அலுவலகத்திலும் யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் தலையிடக்கூடாது. இது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். வருமானத்தில் அதிக ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆகையால் சேமிப்பு பழக்கம் அவசியம். சிறிய செலவுகளை கூட கணக்கில் வைத்து பாருங்கள். தேவையற்ற வறுமை ஏற்படுத்தக்கூடாது. வீட்டில் அமைதியான சூழல் நிலவும். ஆனால் பொறுமை முக்கியம். உறவுகளில் குழப்பம் வந்தால் பெரியோர்களின் வழிகாட்டினை பெறுங்கள். பயணங்கள் அதிகரிக்கலாம், ஆனால் பொதுவான ஓய்வு அவசியம். வெளிநாட்டிற்கு செல்ல விரும்புபவர்களுக்கு தாமதம் இருக்கலாம், ஆனால் விரைவில் வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலம் பாதிக்கப்படலாம். குறிப்பாக மன அழுத்தம் அதிகமாகலாம். கவனமாக இருங்கள். வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கலாம். ஆனாலும் நீதிமுறைகளை பின்பற்றுவது அவசியம். நன்றி. பிற ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ள Astro Riddle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.